VSN அகாடமியின் TNPSC Tamil ரிவிஷன்ல ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல் பார்க்கலாம். பகைவர் நீவீர் அல்லர். ஆன்சர் பகைவர் நீவீர் அல்லீர். மேகம் சூழ்ந்து கொண்டன. ஆன்சர் மேகம் சூழ்ந்து கொண்டது. வீரர்கள் நாட்டை காத்தன. ஆன்சர் வீரர்கள் நாட்டை காத்தனர். புத்தகத்தை எடுத்தது அவன் அல்ல. ஆன்சர் புத்தகத்தை எடுத்தது அவன் அல்லன். யானை கூட்டம் வந்தன. ஆன்சர் யானை கூட்டம் வந்தது. இவை பூக்கள் அன்று. ஆன்சர் இவை பூக்கள் அல்ல. மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றார். ஆன்சர் மணிமேகலை மணிபல்லவ தீவிற்கு சென்றாள். காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கியது. ஆன்சர் காட்டு விலங்குகள் பலவும் வரத் தொடங்கின. இது பழங்கள் அன்று. ஆன்சர் இது பழம் அன்று. நெக்ஸ்ட், என் தங்கை பரிசு பெற்றான். ஆன்சர் என் தங்கை பரிசு பெற்றாள். நெக்ஸ்ட், அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றது. ஆன்சர் அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். அவன் நெறியோடு நின்று காவல் காக்கிறார். ஆன்சர் அவன் நெறியோடு நின்று காவல் காக்கின்றான். குதிரையில் இருந்து அவர் இறங்கினார்கள். ஆன்சர் குதிரையில் இருந்து அவர் இறங்கினார். மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகின்றன. ஆன்சர் மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது. இன்று பேருந்துகள் ஓடாது. ஆன்சர் இன்று பேருந்துகள் ஓடாம். ஒரு அணில் மரத்தில் ஏறின. ஆன்சர் ஓர் அணில் மரத்தில் ஏறியது. மானுடம் இல்லாத எந்த அழகும் அழகல்ல. ஆன்சர் மானுடம் இல்லாத எந்த அழகும் அழகன்று. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது. ஆன்சர் மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. அண்ணனுடன் தம்பி பரிசு பெற்றனர். ஆன்சர் அண்ணனுடன் தம்பி பரிசு பெற்றான். பாலுடன் தேன் இனித்தன. ஆன்சர் பாலுடன் தேன் இனித்தது.